இந்த நியூஸ் தெரிஞ்சனால தான் மேடம்க்கு தெரிஞ்சு கால் பண்ணி பேசியிருக்காங்க. நாங்க நியூஸ் பப்ளிஷ் பண்ணதுனால தான் மேடமுக்கு தெரிஞ்சு உங்களுக்கு கால் பண்ணி ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நாங்க நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணாம இருந்திருந்தா எப்படி தெரிஞ்சிருக்கும்?
ப்ரெஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க யாருமே வந்து எங்களை தேடி வரல, நாங்களா தான் வெளியில வந்து கொடுத்தோம். நான் ரோட்ல உட்காந்து அழுதேன். எத்தனை ப்ரெஸ் வந்திருக்காங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? பேச்சால பேச முடியாது சார். நான் நடு ரோட்ல உட்காந்து அழுதேன், எனக்கு தெரியும். ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையுமே கிட்டத்தட்ட 8 ஹாஸ்பிட்டல் ஏறி இறங்கியிருக்கேன். ஒரு ஹாஸ்பிட்டலில் கூட என் பையனுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கல. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் வச்சிருந்தேன், பிரைவேட் ஹாஸ்பிட்டலையும் வச்சிருந்தேன். ஒரு ஹாஸ்பிட்டலில் கூட எங்களை சேர்க்கவும் இல்லை, வெளியே அனுப்பிட்டாங்க. இதே ப்ரெஸ் அன்னைக்கு நினச்சிருந்தாங்கன்னா லோக்கல்ல என் பையனுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கலாம். இதே அன்னைக்கு என் பையன் அந்த ட்ரிங்க்ஸ் குடிச்சிருந்தப்ப இதே ப்ரெஸ் தான் வந்தாங்க. அன்னைக்கு ப்ரெஸ் வந்தாங்கன்னு எங்களை எந்த ஹாஸ்பிட்டலையுமே சேர்க்கல, எங்களை வெளியில தான் அனுப்புனாங்க. போலீஸும் வந்தாங்க, எந்த ஆக்ஷனும் எடுக்கல. அன்னைக்கு நியூஸ் தெரிஞ்சு டிவியில் பார்த்து ஃபேஸ்புக்கில் பார்த்து எங்களுக்காக கண்டுபிடிச்சி எங்களை இட்டுட்டு வந்து இன்னைக்கு என் பையன் இருக்கானா அதுக்கு இவங்க தான் காரணம். இத்தனை கேள்வி கேட்குறீங்கல்ல, நல்லது பண்ணவங்கள கேள்வி கேட்குறீங்கல்ல, அதே கம்பெனி ட்ரிங்க்ஸ் பண்ணவங்கள ஏன் அந்த கம்பெனி எடுத்து நீங்கள் மூடாமல் வச்சிருக்கீங்க? ஏன் இன்னும் அதுக்கான ஆக்ஷன் எடுக்கவே இல்லை? அப்போ என் பையன் செத்து இருந்தானா அன்னைக்கு அந்த ஆக்ஷன் எடுத்து உங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு நியூஸ். நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் டிவியில் போடணும், பேப்பரில் போடணும், அது மட்டும்தான். ஆனால் ஒரு குடும்ப பாதிப்பு அடைஞ்சிச்சுன்னா அந்த பாதிப்பு எங்களுக்கு மட்டும்தான். என் பேர் கிருஷ்ணவேணி. இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் ஒரு பிரதர் கேட்டாங்கல்ல, சார் பர்த்டே அன்னைக்கு செடி நட்டு வைக்கிறதுக்கு அவர் பேரை வைக்கிறீங்களான்னு சொல்லி கேட்டாங்கல்ல, இதே அன்னைக்கு என் பையன் அந்த ட்ரிங்க்ஸ் குடிச்சிருந்தப்ப இதே ப்ரெஸ் தான் வந்தாங்க. அன்னைக்கு ப்ரெஸ் வந்தாங்கன்னு எங்களை எந்த ஹாஸ்பிட்டலையுமே சேர்க்கல, எங்களை வெளியில தான் அனுப்புனாங்க. போலீஸும் வந்தாங்க, எந்த ஆக்ஷனும் எடுக்கல. அன்னைக்கு நியூஸ் தெரிஞ்சு டிவியில் பார்த்து ஃபேஸ்புக்கில் பார்த்து எங்களுக்காக கண்டுபிடிச்சி எங்களை இட்டுட்டு வந்து இன்னைக்கு என் பையன் இருக்கானா அதுக்கு இவங்க தான் காரணம். இத்தனை கேள்வி கேட்குறீங்கல்ல, நல்லது பண்ணவங்கள கேள்வி கேட்குறீங்கல்ல, அதே கம்பெனி ட்ரிங்க்ஸ் பண்ணவங்கள ஏன் அந்த கம்பெனி எடுத்து நீங்கள் மூடாமல் வச்சிருக்கீங்க? ஏன் இன்னும் அதுக்கான ஆக்ஷன் எடுக்கவே இல்லை? அப்போ என் பையன் செத்து இருந்தானா அன்னைக்கு அந்த ஆக்ஷன் எடுத்து உங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு நியூஸ். நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் டிவியில் போடணும், பேப்பரில் போடணும், அது மட்டும்தான். ஆனால் ஒரு குடும்ப பாதிப்பு அடைஞ்சிச்சுன்னா அந்த பாதிப்பு எங்களுக்கு மட்டும்தான். எனக்கு ஹஸ்பண்ட் கிடையாது, இறந்துட்டாங்க. அவங்க இறந்து 6 வருஷம் ஆகுது. எனக்கு இப்போ 26 90 ஏஜில் இறந்தாங்க. என் பசங்களுக்காக நான் மேரேஜே பண்ணிக்காமல் படிச்சுட்டு இருந்து இன்ன வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருக்கேன். இப்போ வரைக்குமே நான் 4000 6000 சம்பளம் தான் வாங்குறேன். என் பையனை காப்பாற்றுறதுக்குமே சரி, என் பையன் ட்ரீட்மெண்ட்டுக்குமே அம்மா இல்லைன்னா என் பையனே எனக்கு கிடையாது. இன்னைக்கு நல்லது பண்ணவங்கள நிற்க வச்சு இந்த மாதிரி கேள்வி கேட்குறீங்களா? அன்னைக்கு அந்த கம்பெனிக்காரங்களை யாருமே கேட்கவே இல்லையே. இன்னைக்கு அந்த கம்பெனி நல்லா தானே போயிட்டு இருக்கு. அப்போ என் பையன் உயிர் போயிருந்துச்சுன்னா என்ன பண்ணிருப்பீங்க? இன்னைக்கு இந்த கேள்வி கேட்குறீங்களா? அன்னைக்கு யாருமே ஏன் வரல? நீங்க வந்ததுனால தான் எந்த ஹாஸ்பிட்டலுமே எங்களை சேர்க்கல. உங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நியூஸ், அவ்வளோதான்.
இது.
நியூஸ் இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க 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 மேடம் மேடம், இந்த நியூஸ் தெரிஞ்சனால தான் மேடம்க்கு தெரிஞ்சு கால் பண்ணி பேசியிருக்காங்க.
என் பையனை காப்பாற்றி கொடுத்ததுக்கு அம்மாவுக்காக நான்
நாங்க நியூஸ் பப்ளிஷ் பண்ணதுனால தான் மேடமுக்கு தெரிஞ்சு உங்களுக்கு கால் பண்ணி ஹெல்ப் பண்ணிருக்காங்க. நாங்க நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணாம இருந்திருந்தா எப்படி தெரிஞ்சிருக்கும்?
ப்ரெஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாருமே வந்து எங்களை தேடி வரல, நாங்களாக தான் வெளியில் வந்து கொடுத்தோம். நான் ரோட்டில் உட்காந்து அழுதேன். எத்தனை ப்ரெஸ் வந்திருக்காங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? பேச்சால பேச முடியாது சார். நான் நடு ரோட்டில் உட்காந்து அழுதேன், எனக்கு தெரியும். ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையுமே கிட்டத்தட்ட 8 ஹாஸ்பிட்டல் ஏறி இறங்கியிருக்கேன். ஒரு ஹாஸ்பிட்டலில் கூட என் பையனுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கல. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் வச்சிருந்தேன், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலையும் வச்சிருந்தேன். ஒரு ஹாஸ்பிட்டலில் கூட எங்களை சேர்க்கவும் இல்லை, வெளியே அனுப்பிட்டாங்க. இதே ப்ரெஸ் அன்னைக்கு நினச்சிருந்தாங்கன்னா லோக்கல்ல என் பையனுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கலாம். யாருமே எடுக்கல. இவனை பொழைக்கவே மாட்டான்னு சொல்லி தூக்கிட்டு போய் சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட 3 மாதம் 46 நாள் ஐசியூவில் என் பையன் இருந்தான். Chennai யில் Kanchi Kamakoti trust hospital, amount private hospital. அம்மா தான் என் பையனுக்கு பணம் கட்டி இன்னைக்கு என் பையன் நிற்கிறான்னா அது காரணமே அம்மா தான். கேள்வி ஈஸியாக கேட்டுடலாம் சார், அந்த இடத்துல இருந்து பாருங்க, அப்பதான் தெரியும். ஒவ்வொரு நாளுமே இருந்து படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
அம்மா, நான் கொஞ்சம் பேசலாமா? கோபி.
இப்போ நான் கொஞ்சம் இதை சொல்கிறேன் கரெக்டாக. அவங்க பாதிக்கப்பட்டவங்க. ஸோ புரியுதுங்களா? அந்த பாதிக்கப்பட்டவங்க தனியாக அவங்க தெருவில் நின்னப்போ அவங்களுக்கு எந்த ஆதரவும் இல்லை. அந்த கோபம், அந்த வருத்தம், தனியாக ஒரு தாய் ரெண்டு பிள்ளைங்களை வச்சுட்டு பாஸ் பண்ணி போகிற கார் ஆகட்டும் பஸ் ஆகட்டும் யாரும் நிறுத்தாமல் எதுவுமே செய்யாமல் இருந்த அந்த ஆதங்கம் தான் பாரத சேவா சார்பாக நான் அவளுக்கு வந்து ஆறுதலும் சொல்லிட்டு இனிமே அவங்க எங்கள் பாதுகாப்பில் இருப்பாங்க. அந்த குழந்தைங்களும் நாங்கள் பாரத சேவா எஜுகேஷனில் படிக்க வச்சு அந்த பசங்களை பெருசாக்குற வரைக்கும் எங்கள் பொறுப்பு அது. ஸோ இது மாதிரி எங்களுக்கு இந்த நியூஸ் எனக்கு தெரிஞ்சதுனால நான் தான் தேடி கண்டுபிடிச்சேன். இது எனக்கு ஒருத்தர் எந்த இதுலேயும் நான் படிக்கலை, எனக்கு தெரிவித்ததுனால இம்மீடியட்டாக அங்கே நாங்கள் பாண்டிச்சேரி ஃபோன் பண்ணி கார் எடுத்துகிட்டு ரவியை போக சொல்லிட்டு எந்த இடத்துல ஹாஸ்பிட்டல் இருக்காங்கன்னு ட்ராக் பண்ணிட்டு தான் அவங்கள கண்டுபிடிச்சோம். தேங்க்யூம்மா, உன்னோட இந்த ஃபீலிங்ஸ் புரியுது.